வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கௌடில்யரோட பொலிட்டிக்கல் தாட் அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக அதே நேரத்தில் சிம்பிளாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு லா ஸ்டூடெண்ட் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து லா சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வர்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கௌடில்யர் அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இவரை சாணக்கியா அல்லது விஷ்ணுகுப்தா அப்படின்னும் கூப்பிடுவோம். இவர் வந்து அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற நூலை எழுதியிருக்காரு. இந்த அர்த்த சாஸ்திரத்துல தான் இவர் ஒரு நாடுனா எப்படி இருக்கணும், நாட்டோட மன்னர் எப்படி இருக்கணும், அந்த நாட்டை எப்படியெல்லாம் ஆட்சி செய்ய வேணும், மக்கள் வந்து எப்படி இருக்கணும், ஒரு நாட்டுக்கு அடிப்படையாக என்னென்னலாம் தேவை, அதுபோல் ஒரு நாடும் மற்றொரு நாடும் எப்படி தன்னுடைய தன்னுடைய நட்பை வந்து விரிவுபடுத்திக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே ஃபோர்த்து செஞ்சுரியிலேயே வந்து இவர் இவரோட அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற புக்கில் ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். இவரோட மோஸ்ட் ஆஃப் the concept தான் இப்போ நம்ம மாடர்ன் கவர்மெண்ட் வந்து யூஸ் பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர் இந்தியாவோட பொலிட்டிக்கல் சயின்ஸோட ஃபாதர் அப்படின்னும் நம்ம அழைக்கலாம். இவர் இவரோட அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற புக்கில் சப்தங்கா தியரி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். இந்த சப்தங்கா அப்படின்னா ஏழு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏழு வகையான தியரிஸை வந்து இவர் சொல்லியிருப்பார். இவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு நாடு அப்படிங்கிறது மனிதனோட ஒப்பிடப்படணும். மனிதனுக்கு எப்படி ஒவ்வொரு உறுப்பும் முக்கியமோ அதே போல் இந்த ஏழு உறுப்பும் ஒரு நாட்டுக்கு மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதில் எந்த ஒரு உறுப்பு வலுவிழந்தாலுமே அந்த நாடு அப்படிங்கிறது செயல்படாமல் போயிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதில் முதல்ல அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, சுவாமி அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. சுவாமி அப்படிங்கிறது அந்த நாட்டோட தலைவனையோ அல்லது அந்த நாட்டோட அரசனையோ குறிக்கும். இந்த சுவாமி அப்படிங்கிறவரோட கேரக்டர் வந்து கௌடில்யர் எப்படி குறிப்பிட்டிருப்பார் அப்படின்னா, மக்களோட நலனை மட்டும்தான் அவருடைய முக்கியமான நோக்கமாக இருக்கணும். மக்களுக்கான நலனை வழங்குறதையும் மக்களை பாதுகாக்கிறதும் தான் இவரோட முக்கிய நோக்கமாக இருக்கணும் அப்படின்னு இந்த சுவாமி அப்படிங்கிறவர் இந்த ஏழு தேரில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நபராக வந்து பார்க்கப்படுவார். அடுத்ததா அமர்த்தியா அப்படின்னு அழைக்கப்படுற அமைச்சர்களை சொல்லியிருப்பார். ஒரு நாட்டில் மன்னன் அப்படிங்கிறவன் எவ்வளோ முக்கியமோ அதே போல் அந்த நாடு அமைச்சர்களால் வழி நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த அமைச்சர்கள் வந்து ஒரு தகுதி இல்லாத நபரை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அந்த நாடு ஃபியூச்சரில் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. எனவே அந்த அமைச்சர்களை ப்ராப்பராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்ததா ஜனபதா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஜனபதா அப்படிங்கிறது அந்த நாட்டில் இருக்கிற மக்களையும் அதுபோல் அந்த நாட்டோட நிலப்பகுதியையும் அவர் குறிப்பிட்டிருப்பாரு. ஒரு நாட்டில் மக்கள் அப்படிங்கிறவங்க எந்த அளவுக்கு முக்கியம், அதுபோல் அந்த நாட்டோட நிலம் அப்படிங்கிறது ஒரு செல்வ வளம் மிக்க ஒரு நிலமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்ததா துர்கா அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. அதாவது துர்கா அப்படிங்கிறது அந்த நாட்டை சுற்றி இருக்கிற கோட்டைகள், அந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்காக எழுப்பப்பட்ட கோட்டைகளையும், அந்த நாடு கரையோரத்தில் இருக்குது அப்படின்னா அந்த துறைமுகத்தையும் வந்து அவர் துர்கா அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. இப்போ இந்த கோட்டைகளும் சரி, அந்த நாட்டோட பாதுகாப்பும் சரி ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் அந்த நாட்டோட மக்கள் பீஸ்ஃபுல்லாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. துர்கா அப்படிங்கிறது ஒரு நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் இவரோட அர்த்தசாஸ்திரம் அப்படிங்கிற புக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அடுத்ததா கோஷா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஒரு நாட்டுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ஒரு நாடு பொருளாதாரத்தில் வலுவிழந்துருச்சு அப்படின்னா பக்கத்து நாடு வந்து ஈஸியாக அந்த நாட்டை கைப்பற்றிடும் அப்படிங்கிறத இவரோட அர்த்தசாஸ்திரம் அப்படிங்கிற புக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அடுத்ததா தண்டா அப்படின்னு அந்த நாட்டோட இராணுவ பலத்தையும் அதுபோல் அந்த நாட்டோட படையையும் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஒரு நாட்டுக்கு இராணுவமும் சரி படையும் சரி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த நாட்டோட பாதுகாப்புக்கு இந்த படை தான் வந்து ரொம்ப முக்கியம். மக்களும் சரி மன்னரும் சரி அந்த நாட்டை அமைதியாக ஆட்சி பண்ணுறதுக்கும் அந்த நாட்டு மக்கள் அமைதியாக பீஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கும் இந்த படை வந்து தன்னோட செயல்பாட்டை எப்போவுமே செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத அர்த்தசாஸ்திரம் அப்படிங்கிற புக்கில் சொல்லியிருப்பாரு. அடுத்ததா மித்ரா அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு வந்து அவர் குறிப்பிட்டிருப்பாரு. இந்த மித்ரா அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு நாட்டோட மன்னன் தன்னோட நாட்டோட பக்கத்து நாட்டு மன்னனோட நண்பனாக இருக்கும் பொழுதுதான் இரண்டு நாடுமே ஒரு அமைதியான முறையில் ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பாரு. இந்த மித்ரா அப்படிங்கிற கான்செப்டை ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி மண்டலா தியரி அப்படிங்கிறதையும் இந்த புக்கில் வந்து அவர் குறிப்பிட்டிருப்பாரு. இந்த ஏழு விஷயங்களுமே இருந்தால் மட்டும்தான் ஒரு நாடு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுபோல் இந்த சப்தங்கா தியரி அப்படிங்கிறது கௌடில்யரோட தியரிஸில் ரொம்ப ஒரு முக்கியமான தியரியாக பார்க்கப்படுது. அடுத்ததாக இவர் கிங்ஷிப், அதாவது அரசின் தலைவன் அப்படின்னு ஒரு டாப்பிக்கை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். இந்த கிங்ஷிப் அப்படிங்கிறது ஒரு அரசன் வந்து எப்படி ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறத குறிக்கிறதா இருக்கு. ஒரு அரசன் வந்து மக்களை வந்து தன்னோட குழந்தை போல பாதுகாக்கணும் அப்படிங்கிறதையும், அவர் அந்த அரசனானவன் ஒழுக்க ரீதியாகவும் க சுய கட்டுப்பாடுடனும் கடமை உணர்ச்சியுடனும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருப்பாரு. ஒரு நாட்டோட அரசன் வந்து நாட்டோட நலனுக்காக மட்டும்தான் எந்த ஒரு விஷயமும் செய்யணும் அப்படின்னு இருப்பாரு. அது போல ஒரு நாட்டோட நலன் பாதுகாக்கப்படணும் அப்படின்னா ஒரு சூழ்ச்சியையும் கையாண்டு அந்த அரசன் வந்து அந்த நாட்டோட நலனை பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பாரு. ஒரு அரசன் அப்படிங்கிறவன் நியாயமாகவும் தர்மத்தின் அடிப்படையிலையும் ஒரு நியாயம் வந்து மீறப்படும் பொழுது ப்ராப்பராக தண்டனைகள் வழங்குறதுக்கும் தயங்காமலும் ஒரு அரசனானவன் மக்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்ததா இவரோட மண்டலா தியரி அப்படின்னு அழைக்கப்படுற, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மண்டலா தியரிங்கிறது என்ன அப்படின்னா, உதாரணமாக பார்த்தோம்னா இப்போது நம்ம இப்போ இருக்கிற இந்தியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவும் சைனாவும் வந்து எதிரி நாடுகளாக பார்க்கப்படுது. அதே போல் இந்தியாவும் ரஷ்யாவும் வந்து நண்பர்களாக பார்க்கப்படுறாங்க. இப்போது இவர் இந்த மண்டலா தியரியில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு மன்னர் தன்னுடைய அண்டை நாட்டு மன்னன் வந்து எதிரியாக இருந்தாங்க அப்படின்னா அந்த அண்டை நாட்டினோட நண்பனை வந்து இந்த மன்னர் வந்து நண்பனை ஆக்கிக்கிறதன் மூலமா தன்னுடைய அண்டை நாட்டு எதிரிய ஒரு தன் நாட்டின் மீது படையெடுக்க விடாம ஒரு சமநிலையப்படுத்த முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. உதாரணமா இப்போ இந்தியாவும் ரஷ்யாவும் நண்பர்களாக இருக்கிறதுனால, ரஷ்யா ஆல்ரெடி சைனாவோட நண்பராக இருக்கிறதுனால நேரடியாக சைனாவும் இந்தியாவும் எதிரிகளாக இருந்தாலுமே இப்போ இந்தியா வந்து ரஷ்யாவோட நண்பன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சைனா வந்து நேரடியாக இந்தியா மேலே எந்த ஒரு மாதிரியான படையெடுப்பையோ அல்லது தாக்குதலையோ நடத்துறதுக்கு முன்னாடி பல வகையில் யோசனை செய்யும் அப்படிங்கிறது தான் அப்போவே கிபி நான்காம் நூற்றாண்டுலேயே வந்து கௌடில்யர் வந்து இந்த மண்டலா தியரி அப்படிங்கிறதுல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. இந்த மண்டலா தியரியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடு எப்பொழுதுமே நியூட்ரலாக இருந்தால் மட்டும்தான் நிம்மதியாக மக்கள் வந்து வாழ முடியும் அப்படின்னும், ஒரு அரசன் வந்து ப்ராப்பராக ஆட்சி செய்ய முடியணும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருக்கும். அடுத்ததாக ஒரு நாடு அப்படிங்கிறது அரசியல் நெறிமுறைகள் அந்த நாட்டில் எப்படி இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டாரு அப்படின்னா, ஒரு அடிப்படை உண்மை இருக்கணும், அதை பேஸ் பண்ணி ஒரு நடைமுறை வந்து இருக்கணும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருப்பாரு. அதாவது ஒரு சில நேரத்தில் ஒரு நாடு பாதுகாக்கப்படணும் அப்படின்னா உளவு செயல்பாட்டையும் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. மக்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு நினைச்சா நம்ம எந்த மாதிரியான ஒரு உளவு செயல்பாடுகளையும் செய்யலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்ததா இவர் வந்து இவர் நாட்டில் இவர் குறிப்பிட்டிருக்கிற அந்த அர்த்தசாஸ்திரா புக்கில் ஒரு நாடு வந்து நிர்வாக ரீதியாகவும் ஊழல் வந்து இல்லாததாகவும் இருக்கணும், அப்போ தான் ஒரு நாடு சிறப்பான நாடாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஒரு நாட்டில் அந்த அதிகாரிகள், அந்த நாட்டோட அதிகாரிகள் மீது தனி கவனம் செலுத்தப்படணும் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். அந்த அப்படி தனி கவனம் செலுத்தி அவங்க பாதுகாக்க அவங்க கண்காணிக்கப்பட்டால் மட்டும்தான் அந்த நாட்டில் ஊழல் அப்படிங்கிறது இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒரு நாட்டோட பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத தன்னோட அர்த்தசாஸ்திரம் புக்கில் குறிப்பிட்டிருப்பார். வரி வந்து மக்களை மிகவும் அழுத்தத்திற்கு உள்ளாத வகையில் ப்ராப்பராக நியாயமான வரியை தான் விதிக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். நாட்டில் ஏதேனும் பஞ்சங்கள் வரும் பொழுது நாட்டோட அரசர் வந்து மக்களுக்கு உதவணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருப்பார். இந்த சப்தங்கா தியரி மற்றும் இந்த Mandala theory அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தியரிஸாக வந்து நம்ம இந்த கௌடில்ய பொலிட்டிக்கல் தாட்டில் நம்ம பார்க்கலாம். இது போல் இன்னும் பல வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.